மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஏழு ஒன்று. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, நீர் இயேசுவே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆண்டவரே உம் கண்ணுக்குள் வைத்து எங்களை காத்து அப்பா எங்களுக்கு நல்ல ஒரு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்து இயேசுவே, எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இயேசுவே, இந்த புதிய நாளை நீர் காண செய்கின்ற உமது ஆண்டவரே உமது அன்புக்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் அப்பா நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து போனாலும் நீர் எங்களை ஒருபோதும் விடுவதில்லை இயேசுவே. அப்பா, தேடி வந்து ஆண்டவரே ஆண்டவரே தொலைந்து போன ஆடுகளை ஆண்டவரே தேடி காக்கின்றவர் ஆண்டவரே உன் மந்தையை இயேசப்பா ஆண்டவரே அந்த ஒரு ஒரு ஆடு தொலைந்தாலும் கூட தகப்பனே நீர் எங்களை விடுவதில்லை இயேசுவே. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை தேடி வருகின்ற தேவன் தகப்பனே. அப்பா, பல நேரங்கள் நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் ஆண்டவரே கூப்பிடாத போதும் தகப்பனே நீர் எங்களை ஆண்டவரே எல்லா விதத்திலும் எங்களை பராமரித்து அப்பா உமது இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்து தகப்பனே எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துக்களும் அப்பா நேராதபடி இயேசுவே தீயோர்களிலிருந்து எங்களை காப்பாற்றுகின்றதே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களை சுற்றி எப்போதும் தகப்பனே உமது காவல் சமனசுகளை கொண்டு தகப்பனே எங்களை பராமரிப்பதற்காக நன்றி இயேசப்பா. அப்பா சோத்திரம், உமக்கு கோடான கோடிகள் நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உமக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாதப்பா. அப்படியாக நீர் எங்களை நிறைவாக ஆசிர்வதித்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உமது ஆசீர்வாதத்தை தகப்பனே நாங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது தகப்பனே. அப்பா, நீர் கொடுத்த இந்த புதிய வாழ்வு தகப்பனே ஆண்டவரே இந்த நாளை முழுவதுமாக தகப்பனே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய காரியங்களை பற்றி சிந்திக்கவும் அப்பா ஆண்டவரே அதன்படி நாங்கள் நடக்கவும் ஆண்டவரே உமது தூய ஆவியை கொண்டு நாங்கள் ஆண்டவரே செயல்படுவதற்கு அப்பா எங்களுடைய மனதை ஆண்டவர் நாங்கள் திறந்து வைக்கும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அப்பா தேவையற்ற காரியங்களாக அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை தகப்பனை நாங்கள் விட்டொழித்து அப்பா என்றும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இயேசுவே எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா, உன் மார்பு பக்கத்தில் நாங்கள் சாய்ந்து தகப்பனே உமது அன்பை நாங்கள் சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே உங்களுடைய அன்பை நாங்கள் உதறி செல்லும் போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் பலவிதமான இன்னல்களை நாங்கள் அனுபவிப்போம் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் உம்மிடம் திரும்பி வரும்போது தகப்பனே அப்பா நான் என் ஆண்டவரிடத்தில் இளைப்பாறுதல் பெற்றேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இயேசுவே அப்பா நாங்கள் திரும்பி வருகின்றோம், எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா.
அப்பா இயேசுவே ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே எத்தனை ஆண்டவரே பேர் இருந்தாலும் ஆண்டவரே உம்மை போல தகப்பனே உம் எங்களை நேசிப்பதற்கு, எங்களை அரவணைப்பதற்கும் அப்பா எங்களை அன்பு செய்வதற்கும் இந்த இந்த உலகத்தில் ஒன்று அப்பா ஒருத்தர் கூட இல்லை இயேசுவே. அப்பா குறிப்பிட்ட காலங்கள் தகப்பனே அவர்கள் ஆண்டவரே எங்களோடு இருப்பார்கள். ஆனால் அப்பா தேவை முடிந்தவுடன் தகப்பனே எங்களை தூக்கி போடுகின்ற இந்த உலகம் இயேசுவே. ஆனால் நீர் அப்படி இல்லை இயேசுவே. அப்பா நான் பாவியாக இருந்தாலும் உம்மை ஆண்டவரை நினைக்காம இருந்தாலும் தகப்பனே அப்பா உமக்கு உகந்த காரியங்களால் செய்யாம இருக்கும் போதும் தகப்பனே அப்பா நீர் எங்களை ஆண்டவரை அரவணைக்கின்ற தேவன் தகப்பனே. அப்படியாக இயேசுவே இந்த வாரங்கள் முழுவதும் தகப்பனே உமது பாடுகளை நாங்கள் சிந்திப்பதற்கு அப்பா நீர் எங்களுக்கு நான் எங்களுடைய மனதை ஆண்டவரே ஆண்டவரே பயன்படுத்தும் இயேசுவே. அப்பா எங்களுடைய உள்ள உடல் ஆன்மா அப்பா உம்மோடு இணைந்திருக்கும்படியாக செய்வீராக. அப்பா நீர் ஆண்டவரே எங்களுடைய காயங்களுக்காக அப்பா என்னுடைய பாவங்களுக்காக ஆண்டவரே அப்பா எங்க இந்த உலகத்தின் பாவங்களுக்காக இயேசுவே நீர் சுமந்து சென்ற அந்த சிலுவையை தகப்பனே அப்பா அன்றாட வாழ்க்கையில் வருகின்ற சுமைகளை தாண்டவரை தாங்குவதற்கு அப்பா எனக்கு சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. உம்மிடத்திலிருந்து இயேசுவே அந்த சக்தியை நான் பெறும்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை கற்பித்தருளும் இயேசுவே. நீரே எங்களுக்கு அப்பா எல்லாமுமாக இருந்து எல்லா காலங்களிலும் எங்களுக்கு வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. அப்பா இயேசுவே ஆண்டவரே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தருளும், நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து தகப்பனே அவரை தேர்வுகளை நல்முறையில் எழுதுவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா அவர்களுடைய வேதனைகளை தாங்குவதற்கு அவர்களுக்கு சக்தியை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே நோய்களை ஏற்றுக்கொள்வதற்கு நல்ல ஒரு மனப்பான்மை கொடுப்பீராக. அப்பா இயேசுவே அப்பா உம்முடைய பாடுகளோடு சேர்ந்து தகப்பனே அவர்களிடம் அவர்களுடைய ஆண்டவரே அந்த நோய்களை ஒப்பு கொடுப்பார்களாக. அப்படிப்பட்ட மனதை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே இந்த வயதான காலத்தில் ஆண்டவரே நான் தனிமைப்படுத்தப்பட்டேன் என்று அப்பா ஒவ்வொரு நாளும் கலங்குகின்ற பெரியவர்களை நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பீராக. அப்பா இயேசுவே அனாதைகளையும் விதவைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு மனிதர்களை அனுப்பி தகப்பனே அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படியாக இயேசுவே நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. அப்பா இயேசுவே அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பயன்படுத்தும். எப்போதும் உமது காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரே முன்மதியோடு செயல்படுவதற்கு எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அருளையும் உமது அன்பையும் எங்களுக்கு பொழிவீராக.
அப்பா, எங்களுடைய ஜெபம் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.